ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நில் தங்கமே, இதை முழுவதுமாக கேட்டுவிடு, நகராதே. மிக மிக அவசரமான செய்தி. நீ எதிர்பார்த்த நற்செய்தி எதிர்பார்க்காத நேரத்தில் இன்று நீ பெறப்போகிறாய். இன்று நீ எதிர்பார்த்திருக்கவே மாட்டாய், ஆனால் பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் இது உன் கண்ணில் படும் தங்கமே. உன் கண்ணில் பட்டுள்ளது. முழுவதுமாக கேள். பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. என் செல்வமே, உன்னுடைய பார்வை எப்படி இருந்தது தெரியுமா? நடக்குமா நடக்காதா என்று எதிர்பார்த்திருந்தது. என்னுடைய பார்வை உன் மீது பட்டுவிட்டது. உன் பாவங்கள் அனைத்தும் விலகிவிட்டது. உன்னுடைய கவலைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டது. எதிர்காலம் மிகவும் பலம் நிறைந்த காலமாக உன்னுடைய வாழ்க்கையில் அமையப் போகுது. இந்த வாராகி தாயின் ஆசீர்வாதம் முழுமையாக உனக்கு கிடைத்திருப்பதால் தான் அத்தனை போராட்டங்களுக்கு முடிவு வந்துவிட்டது என்று உறுதியாக சொல்கிறேன். கஷ்டங்களுக்கு முடிவு வந்துவிட்டது, உன் துயரங்களுக்கு முடிவு வந்துவிட்டது, பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து விட்டது, உன் வாழ்விற்கு நல்லதொரு வழி பிறந்தாகிவிட்டது. இனி உன் வாழ்விற்கு தேவையான சந்தோஷம் அனைத்தும் இந்த வாராகி தாயின் மூலமாக கிடைத்து கொண்டே இருக்கப் போகிறது. இது இந்த வாராகி தாயின் சத்திய வாக்கு. சுலபத்தில் யாருக்கும் என்னுடைய வாக்கை கேட்கக்கூடிய வாக்கியம் இருக்காது. ஆனால் நீ அடிக்கடி என்னுடைய வாக்கை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய், என்னுடைய பதிவை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய், பார்த்து கொண்டே இருக்கிறாய். அடுத்தவர்களுக்கும் இது பயன்படட்டும் என்று அனுப்பி கொண்டிருக்கிறாய். உன் மனம் எப்படிப்பட்ட மனம் என்று எனக்கு தெரியாதா? என்னை ஒரு பொழுதும் நிராகரிக்காமல் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அனைத்தையும் நான் கலைத்து விடப் போகிறேன். கஷ்டம் என்று அழுதாய். நீ என்னை பார்த்து கேட்கும்போது என்னுடைய மனம் அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி வளமான வாழ்க்கையை கொடுத்தாக வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். அப்போதே அழுது புலம்பிய நாட்கள் எல்லாம் போதும். அத்தனை புலம்பல்களையும் என்னுடைய செவி கேட்டுக்கொண்டேதான் இருந்தது. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே கிடையாதா என்று அழுதாய். ஏக்கத்தோடு நீ என்னை பார்த்து கேட்டாய். அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தரதான் நான் என்ற அவசர செய்தி என்று என் பிள்ளைக்கு நான் கூற வந்திருக்கிறேன். என் செல்வமே, நீ எதை செய்கின்ற போதிலும் இந்த வாராகி தாயிடம் கேட்டுவிட்டு செய். நான் கூறுகின்ற சிலவற்றை அடிக்கடி மறந்து போகிறாய். என்னுடைய பதிவை அடிக்கடி கேள்.
எது தேவையோ அந்த பதிவு உனக்கு காதில் விழும். அதன்படி நடந்து கொள்வாய். உன்னுடைய கவனமானது உன்னுடைய வாழ்க்கையில் சில நேரம் சிதறடிக்கப்படுகிறது என்றுதான் சொல்லணும். மற்றவங்க காரியத்தில் அதிக கவனம் செலுத்தக்கூடாது. உன் வாழ்க்கையின் மீதான கவனம் மட்டும்தான் உனக்கு இருக்கணும். அது குறைந்து விடக்கூடாது. மற்றவர்கள் உன்னை திசை திருப்புகிறார்கள், பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், அதில் சிக்கிக் கொள்ளக்கூடாது. நீ உன்னுடைய வாழ்க்கையின் மீது மட்டும்தான் கவனம் செலுத்தணும். ஆனால் இதற்கு பல பேர் இடைஞ்சல்கள் தருவார்கள். ஏன்னா அவர்களுக்கு வேலை என்பதே இல்லை. வேலை என்பது குறைவாக இருப்பதால் உன்னுடைய விஷயத்தில் மூக்கிடச் செய்வார்கள், தலையிடுவார்கள், உன்னை குழப்புவார்கள். அதிலிருந்து நீ தெளிவு பெற்றுவிட வேண்டும். என் செல்வமே, உன் முன்னால் இருந்து பின்னால் இருந்து நான் பார்த்துக் கொள்கிறேன். இந்த வாராகி தாய் உன்னை சுற்றி பாதுகாப்பாக அரவணைப்பாக இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையை வெற்றி பாதையாக நோக்கி உன்னுடைய வாழ்க்கையின் மீது முழு கவனம் செலுத்தும்படிதானே நான் செய்வேன். ஒரு சில நேரம் அவசரப்படுகிறாய். அதனால் தான் அவசரப்படாதே, நில், நகன்று விடாதே, பொறுமையாக என்னுடைய பதிவை கேள், உனக்கானது என்று கூறினேன். பிராப்தம் இருக்கிறது, அதனால் தான் என் பிள்ளை இதை முழுவதுமாக கேட்கிறாய். ஒரு சில நேரம் கோபப்படுகிறாய், அதீதமாக கோபப்படுகிறாய். இப்பொழுது எல்லாம் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு முன்னேற்றமும் அடுத்த கட்டத்திற்கு உன்னை தென்படச் செய்யும். யோசித்து யோசித்து செயல்பட தொடங்கிவிட்டாய். நான் சந்தோஷப்படுகிறேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் யார் என்ன நினைக்கிறார்கள், பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் நினைத்து கொண்டு இருக்காமல் அதையெல்லாம் கருத்தில் கொண்டு வெளிக்கொண்டு வந்து உன்னுடைய வாழ்விற்கு தேவையான விஷயங்களை பற்றி மட்டும் யோசி. அதுதான் நீ எதிர்பார்த்த விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்க முடியதாக இருக்கும். ஒவ்வொரு விடியலும் இனி புத்தம் புது விடியலாக இருக்கும். உன் வாழ்விற்கான புத்துணர்ச்சியை கொடுக்க விடியலாக இருக்கப் போகிறது. சந்தோஷம்தான், இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இது உன் வாராகி தாயினுடைய சத்திய வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பலிக்கப் போகிறது. பல புண்ணியங்கள் நீ செய்திருக்கிறாய், அதனால் தான் இந்த பதிவை முழுவதுமாக கேட்கிறாய். வாராகி தாய் வாக்கை அனைவரும் சுலபத்தில் கேட்டுவிட முடியாது. நான் உன்னை அடையாளம் கண்டுபிடித்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி காட்டப் போகிறேன். இதை கேட்ட அடுத்த நொடி உனக்கு அதிசயம் நடக்கும் தங்கமே. உனக்கு நேரம் நன்றாக இருந்ததால் தான் இந்த பதிவை முழுவதுமாக கேட்டாய், கேட்டுள்ளாய், கேட்டுவிட்டாய். நீ பாக்கியசாலி தங்கமே. உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது என்று இந்த வாராகி தாய் உறுதியளிக்கிறேன் தங்கமே. நம்பு, உன் வாராகி தாயை முழுவதுமாக நம்பு, நிச்சயமாக நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.